சிரஞ்சீவியெல்லாம் அத்தனை சீட்டு வந்தார், எம்எல்ஏ சீட்டே 15 தாண்டி வந்திருக்காரு. அவரே நாங்கள் போய் காங்கிரஸ் கிட்ட கொடுத்துட்டு ஒரு மந்திரி போஸ்டிங் வாங்கிட்டு அமைதியாக அரசியல் விட்டு வெளியே போயிட்டார். இவரெல்லாம் நிச்சயமாக நடத்த முடியாது. தலைவருக்கே தலைமை பண்பு தெரியல. ஒரு பெரிய நடிகர் வசூல் பண்ணுவார், ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு பவர் இருக்குது. அது அரசியலில் செல்லுபடி ஆகுமானா அந்த காயினை சுண்டுனா தலையும் விழ மாட்டேங்குது, பூவும் விழ மாட்டேங்குது. என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல. பாரதிய ஜனதானா யாருன்னு தெரியுமா சந்திரசேகருக்கு? எஸ் ஏ சந்திர அவர் டைரக்டர். காங்கிரஸ்னா யாருன்னு தெரியுமா? டிஎம்கேனா யாருன்னு தெரியும்? அதிமுக இவங்கெல்லாம் 4 பேர் யாருன்னு எஸ் ஏ சந்திரசேகருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் விஜய்க்கு இப்போ தெரியும், இப்போ தெரிஞ்சிருப்பார். விட்டா அவன் கை கால் எல்லாத்தையும் பிச்சுட்டு போயிடுவாங்க போல் இருக்கு. அவர் முண்டி அடிச்சுட்டு வர்றதை பார்த்தா பாவம் பரிதாபமாக இருக்குது. ஒரு திருவிழா கூட்டத்தில் காணா போன ஒரு குழந்தை ஓடி ஒளிஞ்சி அம்மான்னு கத்திட்டு வரல, அப்படி தான் ஒவ்வொருத்தரையும் பண்ணுறாங்க. இப்போ தெரியும் ரஜினி எதுக்கு அரசியலுக்கு வரல, நம்மளோட சீனியர் ஆர்டிஸ்ட் ஏன் வரல அப்படிங்கிறது. ரஜினியும் கமலையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது விஜய் இப்போயே யோசனை பண்ணியிருப்பார், பாவம் நிச்சயமாக யோசனை பண்ணியிருப்பார். எல்லாம் இந்த படம் ஜனநாயகன் மாட்டினது இதெல்லாம் அப்படி நடக்கவே இல்லை எம்ஜிஆருக்கு. படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு ஆட்சியில் இருக்கவங்க ஸ்ட்ரைட்டாகவே சவால் விடுறாங்க. படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு போஸ்ட் ஓட்டுனா அதுக்கு வரின்னு போடுறாங்க, பிரிண்ட் இங்கே போட முடியல. ஆனால் படம் ரிலீஸ் ஆனது மட்டும் இல்லை, சூப்பர் சூப்பர் ஹிட், வரலாறு காணாத வெற்றி. உனக்குன்னு ஒரு தனியான ஆளுங்க நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, பப்ளிக் மாட்டிக்கிட்டாங்க, நான் வந்து புது ஆட்சி கொடுக்க போகிறோம், பப்ளிக் புது ஊழல் ஒழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது பொது கருத்து. நீங்கள் ஏதாவது தனியாக ஒரு சப்ஜெக்டை உடைக்கணும். தனியாக சப்ஜெக்டை உடைக்காமல் அது இது ராமதாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வன்னியர்கள் அமுக்கப்படுறாங்க, வன்னியர்களுக்காக ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டாரு. திருமாவளவனை பார்த்து
மதுபானம் மூடுறதுன்னு ஒரு அவங்க ஏதோ ஒரு கொள்கை.
அது அதுக்கப்புறம் சேர்த்துக்கிட்டாங்க. திருமாவளவனு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டார்.
ஆமா.
அண்ணாதுரை பெரியார்லேருந்து கருணாநிதி வரைக்கும் எல்லோரும் வந்து திராவிடங்களும் ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டாங்க. ஒன்றுமே முடியாட்டியும் சீமான் வந்து கத்திட்டு கிடக்குறாரு தமிழ். அதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அதுக்கு ஒரு ஓட்டு இருக்குது, ஓட்டு வாங்கி காட்டிட்டார் ஒரு 8%. நீங்கள் இது எல்லாத்தையும் கலந்து எந்த சைடு போகிறீங்கன்னு தெரியல, ஆனால் அவங்க பின்னாடி வர்றாங்க.
சார், இப்போ விஜய் கட்சி அவரோட தவெக பொறுத்த வரைக்கும் வந்து விஜய் செயல்படுற மாதிரி தெரியலையே, அவரை செயல்படுத்துறாங்களா? ஏன்னா வந்து ஒரு கட்சி தலைவராக அவர் பெருசா உழைக்கிற மாதிரி தெரிய மாட்டேங்குது. அவர் பாட்டுக்கு ஏதாவது ஒரு மீட்டிங் வராரு, பேசுறாரு, கிளம்பிடுறாரு. அதுவும் எழுதி கொடுத்தது தான் பேசுறாரு, அது ஒரு சீட்டை வச்சு தான் பேசுறாரு. ஸோ அப்படிங்கிறப்போ அவரே இன்னும் நிறைய செயல்படலையோ, இல்லை கட்சி அரசியல் இன்னும் முழுமையாக ஈடுபட மாட்டேங்கிறாரோங்கிற ஒரு எண்ணம் வருது.
ஆமாங்க, ரொம்ப ஷார்ட் பீரியடில் கட்சி எலெக்ஷனுக்கும் அவர் கட்சி ஆரம்பித்ததுக்கும் ரொம்ப குறுகிய காலம். அந்த குறுகிய காலத்தில் அவருக்கு அரசியல் புதுசு, சுற்றி இருக்கவங்க எல்லாருமே புதுசு. யாருக்கு அரசியல் தெரியும்? பாண்டிச்சேரியில் புஸ்ஸி ஆனந்த் எம்எல்ஏவாக இருந்திருக்கலாம், அதை தவிர வேறு என்ன தெரியும்? இப்போ நீங்கள் சொல்லலாம் அதிமுக செங்கோட்டையன் அவர் பேச்சை கேட்குறாங்களா, அவர் வழி நடத்துகிறபடி வழி நடக்கிறாங்களா, அவருக்கு என்ன மரியாதை, அதெல்லாம் ஒன்றும் தெரியல. ஆனால் ஒரு கூட்டம் இருக்குது.
விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் நடிகர் ஆரம்பித்ததில் இவருக்கு தான் கூட்டம் இருக்குது. இந்த கூட்டத்தை எப்படி ஓட்டாக மாற்ற போகிறாங்க, அந்த அரசியல் அறிவு இருக்கா, அந்த கூட்டத்தை வழி நடத்துகிற தெம்பு இருக்கான்னு பார்த்தா இது வரைக்கும் பார்த்ததில் விஜய் வந்து அதில் மார்க்கே எடுக்கலை, பாஸ் மார்க்கே எடுக்கலை. ஏன்னா ஒரு தலைமைக்கு தலைமை இருக்குல்ல, அந்த தலைமைக்குன்னு ஒரு தனி தகுதி வேணும். ஒரு எம்ஜிஆர்னா எம்ஜிஆரை போய் தொற்ற முடியாது, பின்னாடி தள்ளிட முடியாது, ஒரு மைக்கை கேட்கலாம் வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களே கொடுத்துருவாங்க. அது தனியாளாக இருந்தாலும் விஜயகாந்த் சில விஷயத்தில் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அவருக்கும் அரசியல் பின்புலத்துலாம் இல்லை, யாரும் அரசியல் பின்புலத்துலேருந்துலாம் உள்ளார் வந்து பொருளை. அவர் லைன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளை எதிர்த்தார். அப்போ ஜெயலலிதாங்கிறது ஒரு தமிழ்நாட்டோட ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான தலைவியாக இருந்தாங்க. அவர் எடுத்து அரசியல் பண்ணார். இவர் யாரை பண்ணுறது, என்ன பண்ணுறது, இவருக்கு யார் எதிரி, யார் நண்பர், தனியாக நிற்க போகிறாரா, எதுவுமே அந்த கட்சி தொண்டருக்கே தெரியாதுங்கிறது விடுங்க, அவருக்கே தெரியலையோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது.
சார், இப்போ வந்து இப்போ அரசியலில் ஜெயிச்ச எம்ஜிஆர் வந்து இவங்க கம்பேர் பண்ணுறாங்க, அவர் நடிகராக ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு. அதை நம்ம பார்க்குறப்போ சிரஞ்சீவின்னு ஒரு நடிகர் வந்து ஆந்திராவில் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து நிறைய ஓட்டும் வாங்கினாரு, சீட்டும் ஜெயிச்சாரு. ஆனாலும் அரசியல் கட்சி நடத்த முடியலன்னு காங்கிரஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. இது விஜய் வந்து எந்த அளவுக்கு இருப்பார்னு நினைக்கிறேன் நீங்க?
இப்போ இன்னைக்கு சூழ்நிலை சொல்கிறதுக்கு இன்றைக்கி தான் இது பொருந்தும். இன்னுமே வரப்போகிற காலத்தில் அவர் எப்படி பக்குவப்பட போகிறான்னு தெரியல. எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வருஷம் 6 மாதத்தில் இதே நிலமையில போனால் இவரெல்லாம் கட்சி நடத்த முடியாது. அவர் பாட்டுக்கு வீட்டில் போய் தனியாக உட்காந்துட்டு சினிமாக்கே போயிடணும்னு அப்படி போயிடுவார். சிரஞ்சீவியெல்லாம் அத்தனை சீட்டு வந்தார், எம்எல்ஏ சீட்டே 15 தாண்டி வந்திருக்காரு. அவரே நாங்கள் போய் காங்கிரஸ் கிட்ட கொடுத்துட்டு ஒரு மந்திரி போஸ்டிங் வாங்கிட்டு அமைதியாக அரசியல் விட்டு வெளியே போயிட்டார். இவரெல்லாம் நிச்சயமாக நடத்த முடியாது. ஒரு 5 சீட்டு ஜெயிச்சிட்டார, ஜெயிக்க முடியாது. 5 சீட்டு தனியாக நின்று ஜெயிச்சிட்டா அரசியல் நடத்த முடியாது. அப்புறம்தான் தெரியும் இவங்க அரசியல் கட்சின்னு இவர் எம்எல்ஏ ஆக்குனார்ல, அந்த பிரச்சனை விஜயகாந்துக்கே இருந்துச்சு. விஜயகாந்த் எம்எல்ஏ ஆக்குனவங்களே எத்தனை பேர் சட்டசபையில் தனி சீட்டில் உட்கார வச்சாங்க அப்படிங்கிறது அவருக்கே தெரியும். இவரெல்லாம் பாவம், அந்த அனுபவம்லாம் இல்லை இவருக்கு. இன்னுமே கற்றுக்கிட்டாதான், கற்றுக்கக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது, யாராவது கற்றுக் கொடுக்கலாம். இல்லை ஒரு கட்சியோட போய் சேர்ந்த உடனே செங்கோடைய மாதிரி இன்னும் ஒரு 10 பேர் வரணும், அரசியல் தெரிஞ்சவங்க. அங்கே இருக்கவங்க அரசியல் தலைவருக்கே தெரியலங்க, தலைவருக்கே தலைமை பண்பு தெரியல. ஒரு பெரிய நடிகர் வசூல் பண்ணுவார், ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு பவர் இருக்குது. அது அரசியலில் செல்லுபடி ஆகுமானா அந்த காயினை சுண்டுனா தலையும் விழ மாட்டேங்குது, பூவும் விழ மாட்டேங்குது. என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல.
சார், விஜய் அவரே வந்து கட்சி ஆரம்பிச்சு மாநாடு போட்டப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்கு விருப்பப்பட்டு கூட்டணிக்கு வரவங்கள நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டி வந்து இவங்களே விருப்பப்பட்டு நிறைய கட்சியை கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க அப்படிங்கிற ஒரு பேரும் வந்துட்டு இருக்கு. ஏன்னா குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை வந்து இவங்க கூப்பிட்ற விதத்தை நம்ம பார்க்குறப்பே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்காரங்களுக்கு கோவம் வர மாதிரி கூப்பிட்றாங்க. நீங்கள் விஜய் கிட்ட சேர்ந்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி பழையபடி வரும், தேஞ்சு போச்சு காங்கிரஸ் கட்சி இப்படிலாம் சொல்கிறப்போ கூட்டணிக்கு அழைக்கிற முறையும் சரியில்லை. கூட்டணிக்கு வர்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி கிடையாதுன்னு முரண்பாடாக பேசுகிறாங்க. விஜய் வந்து தனித்து விடப்பட்டாரா?
இல்லை, விஜய் வாய் திறந்து பேசினாலாங்க கட்சி பேசின மாதிரி இருக்கும். இது யார் பேசினானே தெரியல நீங்கள் சொல்கிறது.
விஜயோட அவங்க அப்பா
விஜயோட அப்பாவுக்கும் விஜய் கட்சிக்கும் என்ன போஸ்டிங்கில் இருக்கார் அவருக்கே தெரியாது. விஜய்க்கு கட்சி இது இல்லை, விஜய் அப்பாவுக்கு கட்சியில் என்ன போஸ்டிங் இருக்குது, அவர் ஏன் இதை பேசுகிறான்னு தெரில. ஆனால் நல்ல ஒரு பாவம், அம்மாவும் அப்பாவும் தான் பிள்ளை ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசியிருந்தா பாரதிய ஜனதானா யாருன்னு தெரியுமா சந்திரசேகருக்கு? எஸ் ஏ சந்திர அவர் டைரக்டர். காங்கிரஸ்னா யாருன்னு தெரியுமா? dmk யாருன்னு தெரியும்? அதிமுக இவங்கெல்லாம் 4 பேர் யாருன்னு எஸ் ஏ சந்திரசேகருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் விஜய்க்கு இப்போ தெரியும், இப்போ தெரிஞ்சிருப்பார். இன்னும் போக போக ரொம்ப தெரிஞ்சுக்குவார் அவங்கெல்லாம் யாருன்னு. அவங்கெல்லாம் விஜயை வச்சு காங்கிரஸுங்கிறது ஒரு ப்ளே பண்ணுது. என்னென்னா விஜயை வச்சு ஒரு சைடு பேச விட்டுட்டு திமுக சைடு சீட்டு அதிகமாக வாங்குறதுக்காக ஒரு ப்ளே பண்ணிகிட்ருக்கலாம். பாரதிய ஜனதா ஒரு ப்ளே பண்ணிகிட்ருக்கு, எடப்பாடி ஒரு ப்ளே பண்ணிகிட்ருக்காரு. அதெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க கணக்கு போட்டாங்கன்னா இவங்க கடைசியில் ஜீரோ தான் வாங்குவாங்க.
யார் எந்த பக்கம்னு நம்மளால சொல்ல முடியாதுன்றீங்களா? இதெல்லாம் ஒரு கணக்கு அப்படின்னு
இல்லை, அவருக்கு ஆர்வத்தை தூண்டி விட்டுட்டு நம்மளுக்கு இவ்வளோ பவர் இருக்குன்னு சொல்லிட்டு மாயையான ஒரு பவர் அவர்கிட்ட கொடுத்துருது. பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம சிஎம் சீட்டு மட்டும்தான் அவருக்கு தெரியும். அது மாதிரி அதை கேட்கக்கூடாது. முகஸ்துதி செய்கிறவங்கள தள்ளி நிறுத்தணும். உண்மையாக பேசணும். 10 பேர்கிட்ட கருத்து கேட்டு அந்த 10ல் எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சுட்டு அரசியல் பண்ணணும். இவர் அரசியல் பண்ணுற மாதிரியே தெரியலையே, அரசியல் பண்ணுற மாதிரியே தெரியலையே, அரசியல்வாதியோட ஸ்டைலே இல்லை.
சகஜமா பழக மாட்டேங்கிறார் மக்கள்கிட்ட.
சக பப்ளிக்கோட பாவம் எங்கெங்க பழக விட்றாங்க. பாவம் ஒரு நடிகர், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ரொம்ப சம்பளம் வாங்கின ஒரு ஆர்டிஸ்ட்டு. rajinikanth உக்கு அடுத்தது அதிகமாக சம்பளம் வாங்கினது, rajinikanth உக்கு அடுத்தது அஜித், இவங்களுக்கு தான் அதிக கூட்டம்னு சொல்லலாம். அவர் ரொம்ப சர்வசாதாரணமாக டீல் அடிக்கிறாங்க. ஒரு டிஸ்டன்ஸே தொண்டன் வந்து அன்பால் தான் நெருங்கணும், உடம்பால் நெருங்கக்கூடாது. விட்டா அவன் கை கால் எல்லாத்தையும் பிச்சுட்டு போயிடுவாங்க போல் இருக்கு. அவர் முண்டி அடிச்சுட்டு வர்றதை பார்த்தா பாவம் பரிதாபமாக இருக்குது. ஒரு திருவிழா கூட்டத்தில் காணா போன ஒரு குழந்தை ஓடி ஒளிஞ்சி அம்மான்னு கத்திட்டு வரும்ல, அப்படி தான் ஒவ்வொருத்தரையும் பண்ணுறாங்க.
இல்லை, தன்னை தகுதியான மனிதனா அவர் இன்னும் காட்டிக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜயகாந்த் அவர்களும் தன்னை எல்லாரோட தொண்டர்களையும் நிறைய மீட் பண்ணதால அவங்களுக்கு வந்து அவர் சகஜமா தெரிஞ்சாரு. பெருசா யாரும் இவர் வெளியவே வராததால இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ ரசிகர்களாகவே இருக்காங்கங்க. அவர் ஒரு கட்சி தலைவர்னு ரசிகனே பாவம் கத்தணும், ஒரு வெறி பிடிச்சிருக்கு, ஒரு மாற்று, ஆனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒன்றே ஒன்று வந்துட்டு ஞாபகம் வச்சுங்க, விஜய்க்கு எல்லாருமே நன்றி சொல்கிறது எதில் சொல்லணும்னா, ரொம்ப போராக செக்கு மாடு மாதிரி அதிமுக இவங்களும் சுற்றிக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி, திருமால்வளவன் இப்படியும் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இவர் வந்ததுனால ஒரு ஜாலியாக இருக்குது, ஒரு பரபரப்பு இருக்குது.
ஒரு பரபரப்பு.
என்ன திடீர்னு சண்டை போட்டுக்கிறாங்க, இவருக்கு இவ்வளோ ஓட்டு வாங்குவாருன்னு இவனுக்கு போட்டுக்கிறாங்க.
அதை பொறுத்த வரைக்கும் இவர் செஞ்சிட்டாரு. அதை பொறுத்த வரைக்கும் ஒரு புயலை கிளப்பிட்டார். அதை ஒழுங்காக வழி நடத்தி அதை ஓட்டாக்க வரானுங்கிறது இப்போ வரைக்கும் பார்த்தா சுத்தமாக அதுக்கான யோகிதை இல்லை.
சார், இதெல்லாம் பார்க்குறப்போ ரஜினி அவர்கள் எடுத்த முடிவு சரின்னு தோணுது, அரசியலுக்கு வராமல் இருக்கிறது.
ஏங்க, அவர் பலம் தெரிஞ்சு 100% சரி. இப்போ தெரியும் ரஜினி எதுக்கு அரசியலுக்கு வரல, நம்மளோட சீனியர் ஆர்டிஸ்ட் ஏன் வரல அப்படிங்கிறது. ரஜினியும் கமலையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது விஜய் இப்பயே யோசனை பண்ணியிருப்பார். பாவம், நிச்சயமாக யோசனை பண்ணியிருப்பார். தன் பலம் என்ன, இது நம்மளுக்கு ஒத்து வருமா ஒத்து வராதா, இது காலுக்கு உதவாத செருப்பு கழட்டி ஓரமாக வச்சுட்டாரு. அதை பொறுத்த வரைக்கும் அவரெல்லாம் கிட்டக்க நெருங்க முடியாது.
எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணுறப்போ எம்ஜிஆருக்கு எதிராக அந்த கலைஞர் அப்போ வந்து இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை வந்து எம்ஜிஆர் வந்து அவரோட அறிவுத்திறனால எப்படியோ அந்த படத்தை கொண்டு வந்துட்டாரு. அவ்வளோ பெரிய எதிர்ப்பை தாண்டி விஜயால ஒரு படத்தையே வெளியே கொண்டு வர முடியல.
கரெக்ட். அதாவது நடைமுறை இருக்குல்ல, அது எம்ஜிஆருக்கு சாதகமாக இருந்துச்சு. இவருக்கு நடைமுறை போகிற போக்கு சாதகமாகவே இல்லை. முதல்ல ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு பெண் ரசிகைகள், அதாவது அவங்க அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கல, அழைச்சிட்டு வரலன்னு அடுத்த தடவை அழைச்சிட்டு வந்தார். எல்லாமே வந்து இவருக்கு ஆப்போசிட்டாக இந்த கரூர் சம்பவம் எல்லாம், இந்த படம் ஜனநாயகன் மாட்டினது, இதெல்லாம் அப்படி நடக்கவே இல்லை எம்ஜிஆருக்கு. படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு ஆட்சியில் இருக்கவங்க ஸ்ட்ரைட்டாகவே சவால் விடுறாங்க. படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு போஸ்ட் ஓட்டுனா அதுக்கு வரின்னு போடுறாங்க. பிரிண்ட் இங்கே போட முடியல. ஆனால் படம் ரிலீஸ் ஆனது மட்டும் இல்லை, சூப்பர் சூப்பர் ஹிட், வரலாறு காணாத வெற்றி. அதனால் அவரை போய் அவர் வேறு எங்கேயோ இருக்கார், வேறு வேறு எங்கேயோ இருக்கார். ஆனால் இப்போ ஒரு தனி நபர் ஆரம்பித்த கட்சிக்கு ஈஸியாக மதிப்பிட முடியாது. கூட்டம் இருக்குது. இந்த கூட்டத்தை எப்படி வீணாக்குறாங்க, எந்தெந்த ஸ்டைலில் அவங்கவுங்க வீணாக்குறாங்க, யார் பேசுகிறாங்க, யார் தலைமை சொல்லு, தலைமை இப்போ யார் பேசுகிறாங்க, அவரோட கட்சியில் பேசுகிறது யார் பேசுகிறாங்க, இவர் ஏதாவது பேசுகிறாரா அப்படின்னா ஒன்றுமே பேசுகிறது இல்லை, எதுவுமே பேசுகிறது இல்லை. ஒரு கட்சிக்குன்னு ஒரு தனியான விஷயம் வந்துங்க, என்னத்தை நீங்கள் சொல்கிறது? அம்பேத்கர் சிலையை ஒரு இடத்துல வச்சுட்டு, பெரியார் சிலையை வச்சுட்டு, வரிசையாக எல்லார் சிலையும் வச்சுட்டு எல்லாருக்கும் மாலை போட்டால் எல்லா கொள்கையும் வந்துடுச்சா? இது விளையாட்டுத்தனம், இது விளையாட்டுத்தனமாக இல்லை.
வீட்டில இருந்தே போட்டுக்கிறாரு.
உங்கள் கொள்கை என்ன? திராவிடத்தை காப்பாற்ற போகிறீங்களா? திராவிடர்களை? அதுக்கு தான் திமுக இருக்கு. தமிழர்களை காப்பாற்ற போகிறீங்களா? அதுக்கு தான் சீமான் கத்திட்டு கிடக்குறாரு, நான் காப்பாற்றுறேன்னு. என்ன பண்ணுங்க, தேசிய அடையாளமாக நான் இருக்கேன் அப்படிங்கிறாரு மோடி. இந்துக்களை காப்பாற்ற போறியா? இந்துத்துவத்தை நாங்கள் இருக்கோமே, நீ யாருன்னு கேட்குறாங்க. உனக்குன்னு ஒரு தனியான ஆளுங்க நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, பப்ளிக் மாட்டிக்கிட்டாங்க, நான் வந்து புது ஆட்சி கொடுக்க போகிறோம், பப்ளிக் புது ஊழல் ஒழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறது பொது கருத்து. நீங்கள் ஏதாவது தனியாக ஒரு சப்ஜெக்டை உடைக்கணும். தனியாக சப்ஜெக்டை உடைக்காமல், அது இது ராமதாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வன்னியர்கள் அமுக்கப்படுறாங்க, வன்னியர்களுக்காக ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டாரு. திருமாவளவனை பார்த்து
மதுபானம் மூடுறதுன்னு ஒரு அவங்க ஏதோ ஒரு கொள்கை.
அது அதுக்கப்புறம் சேர்த்துக்கிட்டாங்க. திருமாவளவன் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டார்.
ஆமா.
அண்ணாதுரை பெரியார்லேருந்து கருணாநிதி வரைக்கும் எல்லாரும் வந்து திராவிடங்களும் ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டாங்க. ஒன்றுமே முடியாட்டியும் சீமான் வந்து கத்திட்டு கிடக்குறாரு தமிழ். அதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அதுக்கு ஒரு ஓட்டு இருக்குது, ஓட்டு வாங்கி காட்டிட்டார் ஒரு 8%.
நீங்கள் இது எல்லாத்தையும் கலந்து எந்த சைடு போகிறீங்கன்னு தெரியல. ஆனால் அவங்க பின்னாடி வர்றாங்க. யார் அவங்கன்னா உங்கள் படத்தை பார்த்து நான் வாய் பிளந்தவங்க. அவங்கள வச்சே ஜெயிச்சு காட்டலாம். ஜெயிச்சு காட்டினோடனே யோசனை பண்ணி பார்த்தா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்த ஸ்டெப்பை மாறுவாரா, அடுத்தடுத்த கிளாஸ் தாண்டுவாராங்கிறது ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஏன்னா சிரஞ்சீவி, நீங்கள் சொன்ன மாதிரி சிரஞ்சீவியாலே முடியலையே, விட்டுட்டு போயிட்டார். கட்சி தூக்கி காங்கிரஸ் கையில் கொடுத்துட்டு போயிட்டார். ஜெயிச்சவர், ஆமாம், அத்தனை சீட்டு எம்எல்ஏ ஜெயிச்சவர், எம்பியில் ஜெயிச்சிருக்காரு.
இத்தனைக்கும் 18 சீட்டு, 4 எம்பி.
அது 4 எம்பியோ 3 எம்பியோ ஜெயிச்சிருக்காரு. அவரே விட்டுட்டு முடியாதுங்க. இவருக்கு மாதிரி கேரக்டருக்கு ஒரு குணநலத்துக்கு இது இவருக்கு ஒத்து வரும், இதனால் இவர் முடிப்பார் என்றுன்னு சொல்லியிருக்கான் பழு. இவர் இந்த காரியத்தை இப்படி வச்சு ஜெயிப்பார் அப்படிங்கிறதெல்லாம் சாயலே தெரியல. இவரே ஒரு 15% ஓட்டை வாங்கிட்டார். எல்லாரும் வாய் பழக்கிற அளவுக்கு பத்திரிகையில் எழுதிட்டாங்க. அதுக்கப்புறம் கட்சி கண்டினியூ ஆகும்னா ஆகாது, நிச்சயமாக ஆகாது. கூட்டணியில் சேர்ந்து ஒரு 4 ஒரு 10 எம்எல்ஏ சம்பாதிச்சிட்டாரு, ஒரு போஸ்டிங் வாங்கிட்டாரு அப்படின்னா இவர் பின்னாடி அவங்கெல்லாம் இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. எம்ஜிஆர் பின்னாடிலாம் இருந்தாங்க. எம்ஜிஆர் கட்சியை டிஸ்மிஸ் பண்ண உடனே நிறைய பேர் மூஞ்ச கட்டிட்டாங்க. எம்ஜிஆரே அதை ஃபேஸ் பண்ணார். அரசியலில் இது சகஜம். இது பக்கமே வராமல் அரசியல் ஒரு சைடு சூறாவளி மாதிரி அடிச்சிட்டு இருக்கு, இவர் ஒரு சைடு தனியாக நிற்கிற மாதிரி தெரியுது.
சார், இப்போ நிறைய சேனலில் பார்க்குறோம், சில ஜோசியக்காரங்களாம் வந்து விஜய் வந்துடுவார், அவருக்கு அந்த ராசி இருக்குது, அவருக்கு இந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. இந்த ஜோசியத்தை நம்பலாமா இல்லை விஜய்க்கு சொல்கிறது சரியா?
ஜோசியங்கிறது பெரிய கடலுங்க. அது 12 கட்டம், 9 கிரகணம், 77 நட்சத்திரம்னு வாங்க, அப்புறம் பரல்னு வாங்க, நட்சத்திராதிபதி உப நட்சத்திராதிபதி அப்படின்வாங்க, அடுத்து நவாம்சம் தசாம்சம் வரிசையாக போய்கிட்டே இருக்கும். அது அது சூரிய லக்னம், சந்திர லக்னம், ஒரு கத்திரிக்காய் கிடையாது. அதில் போய் விஜய் சிஎம் ஆவார்னு எதை வச்சுட்டு சொல்கிறது? எப்படி ஜோசியத்தில் கணிக்கிறது? நீ வந்து என்ன சொல்லணும்? ஒருத்தன் பையன் பிறந்திருக்கான், இந்த பையன் இப்படியே மெதுவாக நடிகனாகி இப்படியே சிஎம்க்கு வந்து போட்டி போடுவான், சிஎம் ஆகிறான் இல்லை அதெல்லாம் இல்லை. அப்படி சொல்லணும். விஜயோட பிறப்பு ஜாதகத்தை வச்சு ஒரு ரேஸ் கோர்ஸில் வந்து குதிரையில் இந்த குதிரை தான் ஜெயிக்கும், அந்த குதிரை தான் ஜெயிக்கும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமே. ராமதாஸ் சிஎம் ஆக மாட்டார், அன்புமணி சிஎம் ஆக மாட்டார், இது முடிஞ்சு போச்சு. திருமாவளவன் சிஎம் ஆக சான்ஸ் கிடையாது, அண்ணாமலை சிஎம் ஆக சான்ஸ் கிடையாது. யார் ஸ்டாலின் ஆக போகிறாரா, எடப்பாடி ஆக போகிறாரா? 2 பேர் தான். அப்போ மூணாவது ஆளாக நீங்கள் சும்மா நிறுத்துறீங்க. இவர் ஆவாரா ஆக மாட்டார், ஈஸியாக சொல்லிடலாம் சிஎம் ஆக மாட்டாருன்னு. இதில் எதாவது ஜோசியத்தை சொல்கிறது? ரேஸுக்கு வந்த குதிரையை பார்த்து இந்த குதிரை ஓடும், இது வளர்த்தது இவர், இந்த குதிரை வளர்த்தது இது, இந்த குதிரை தன்னை ரேஸில் ஜெயிச்சிருக்கு, இது ஜெயிக்க தான் சான்ஸு, மொதல் தடவை ஜெயிச்ச குதிரை இந்த தடவை தோற்றுரும் அப்படின்னு ரேஸுக்கு வந்த குதிரையை சொல்லலாம். ரேஸுக்கு வராத குதிரையை முன்னாடியே கண்டுபிடிச்சி இந்த ஆள் ஜாதகத்துக்கு இவர் தான் சிஎம் ஆவார் அப்படின்னு யாராவது சொன்னாரா? அவருக்கு அரசியல் வந்தவொடனே சிஎம் ஆகணும் அவன் பேசுகிறாங்க, அவங்கவுங்க பேசுகிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியத்தை சொல்கிறாங்க. ஜோசியம் பெரிய கடல், அது ஒரு ஜோசியம் கிடையாது. சயின்ஸே முதல்ல ஜோசியத்தை ஒத்துக்கலை. நீங்கள் ஜோசியத்தை ஒத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அறிவுபூர்வமாக அனுபவ அறிவை வச்சு அவங்க ஜோசிய கிரகணத்தை வச்சு அப்படி ஒரு மாதிரி கணக்கு பண்ணி நடைமுறையோட சம்மந்தப்படுத்தி அவங்களோட உள்ளுணர்வு எல்லாத்தையும் சேர்த்து எவனாவது சிஎம் ஆவான் இது விஜய் அப்படின்னு ஒரே ஒரு ஜோசியரை சொல்ல சொல்லுங்கள். அந்த ஆள் சிஎம் ஆகலைன்னா ஜோசியத்தை விட்டுடணும். அவங்க ஜோசியத்தை விட்டு வெளியே போயிட வேண்டியதுதான். அப்படி தைரியமான ஜோதிடர் யாரும் இல்லை. ஜோதிடம் உண்மை, ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு ஜோசியத்தை பார்க்க தெரியலன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஜோசியம் உண்மை தான், அதை பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதில் ஜோசியத்தை வச்செல்லாம் விஜய் ஜாதகத்தெல்லாம் கணிக்க முடியாது. விஜய்லாம் சிஎம் ஆகணும், எப்படி சிஎம் ஆக முடியும்? ரேஸுக்கு வந்திருக்காரு, குதிரை வந்து ரேஸில் இறங்கியிருக்கு. கடைசி வரப்போதா, ரெண்டாவது வரப்போதா, மூணாவது வர, அந்த சந்தேகமே வேணாம். கூட்டணி வந்து திமுக அதிமுக தான் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேஸ் இது மாதிரி வரப்போகுது. மூணாவது இடத்த யார் பிடிக்க போகிறா? சீமானை தாண்டி வந்துட்டாலே பெரிய வெற்றி தான்.
சொல்லுங்க. இது மாதிரி
எங்கள் இது மாதிரி கூட்டம்லாம் சீமானுக்கு எடுத்தவொன்னே கிடச்சிருந்துச்சுன்னா அந்த ஆள் ஏதோ முன்னுக்கு முன்னு என்ன சீமான் பேசுகிறது தப்பு கிப்புலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் தப்பு கிடையாது. டொனால்ட் ட்ரம்பே கராக்குத்தனமாக பேசிகிட்டு இருக்காரு. அதை பார்க்கும்போது சீமான் பேச்சு சிறந்த பேச்சாக தெரியுது எனக்கு. நல்லா பேசுகிறாரு. அந்த ஆள் என்னவோ ஒரு போர்டை தூக்கிட்டு இஷ்டத்துக்கு பேசுகிறான். ஒரு அமெரிக்க ஜனாதிபதி பேசுகிற மாதிரி அந்த ஆள் பேச மாட்டேங்கிறாரு. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போய் உலக லெவலில் வந்து மோடியை வந்து பெரிய தலைவராக்கிட்டு போயிட்டான் அவன் பங்குக்கு, டொனால்ட் ட்ரம்ப் பங்குக்கு. அப்படி இருக்கும்போது இது மாதிரி கூட்டத்தெல்லாம் வச்சுக்கிட்டு சீமான்லாம் வெளுத்து எடுத்துருப்பாப்புல சீமான் கையில் இருந்துச்சுன்னா. இவர் வெளியே வர மாட்டேங்கிறாரு. அவர் எவ்வளோ கற்று கத்துறாரு, தொண்டை தண்ணி போக கத்திட்டு கிடக்குறாரு. ஏதாவது ஒன்றா வந்து நின்றுட்டு இருக்காரு அந்த ஆள். அந்த அரசியலில் வந்து இன்னும் பக்குவப்படாமல் சினிமா மாதிரி போய் இறங்கி நடிச்சுட்டு ஷார்ட் ஓகே பேக்கப் பண்ணோன்னா வீட்டுக்கு வந்துட்டு படம் ரிலீஸு, வெற்றியா தோல்வியா, பிரம்மாண்டமான வெற்றி, எவ்வளோ வசூல் பார்த்துட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருந்துட்டார். இதுக்கு அப்படியே தன்னை மாற்றிக்கணும், எல்லாத்தையும் மாற்றிக்கணும், சுத்தமாக மாற்றிக்கணும், ஜனங்களோட மிங்கிள் ஆகணும், ஜனங்களோட பேசணும், பக்கத்தில் இருக்கவங்களாம் மிக முக்கியமானவங்களை வச்சுக்கணும். அரசியல் பேச தெரிஞ்ச அவருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குன்னு செங்கோட்டையனை எழுப்பி கேட்டால் தான் தெரியும். உங்கள் பேச்சு ஏதாவது எடுபடுதாங்கன்னு அவரை போய் கேட்டால் தான் உண்மை தெரியும். அவரால் என்ன பண்ண முடியும்? ஏதோ பார்த்தாரு, எடப்பாடிகிட்டேருந்து வெளியே வந்தார். விஜய்க்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்குது, அவர் எம்ஜிஆரை பார்த்தவர், அதே மாதிரி கூட்டம் இருக்குன்னு அப்படின்னு வந்துட்டார். அதுவே தப்பு. எம்ஜிஆருக்கு வந்த கூட்டம் வேறு, இவங்களுக்கு வந்த கூட்டம் வேறு. இப்போ விஜய்க்கு வர கூட்டம் மாதிரி 3 மடங்கு 5 மடங்கு வரணும். அதுதான் எம்ஜிஆரோட கணக்காகும். அப்போ இருந்த கூட்டத்தை பார்த்துங்க, அப்போ மக்கள் தொகை என்ன, இப்போ மக்கள் தொகை என்ன, அப்போ வாகன வசதி என்ன, இப்போ வாகன வசதி எப்படி இருக்குது, அதை கம்பேர் பண்ணணும்ல.
அதோட பயங்கரமா வந்திருக்கணும்.
பயங்கரமாக வந்துருக்கு. இதெல்லாம் கம்மியான கூட்டம். செங்கோடை இந்த கூட்டத்தை பார்த்து கட்சிக்கு போயிருந்தாங்கன்னா செங்கோடை செஞ்சதே ரொம்ப தப்பு.